Athira cattle channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இன்றைக்கி பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 20 நாட்களான செவலை காலக்கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல முகலட்சணமான கண்ணுங்க, சிறு மூஞ்சிங்க, நல்ல குளிநெத்தியில் தெளிவான காலக்கண்ணாக இருக்குது. நல்ல திமிலேத்தம்ங்க, திமில் நல்லா ரெட்டை திமில் அமைப்பு வருங்க. நல்ல நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்குதுங்க. தொப்புல இருக்கும் கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல கண்ணாக, நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. உங்கள்கிட்ட ஏதோ கலப்பின மாடு இருக்குது, நீங்கள் 2 நேரம் பால் கொடுத்து வளர்த்துக்க முடியும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். ஒரு 30 நாளைக்கு வந்து காலையில் 1 லிட்டர், சாயந்தரம் 1 லிட்டர் கண்டிப்பாக நீங்கள் பால் கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் தவிடு தண்ணியோ புண்ணாக்கு தண்ணியோ வச்சிங்க அப்படின்னா கன்று நல்லா குடிச்சிக்குங்க. ஒரு நல்ல காலக்கண்ணா, நல்ல தரமான காலக்கண்ணா, நல்லா சூட்டிப்பான காலக்கண்ணா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தொலைவிலேருந்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகை வாங்கிக்கலாமுங்க. இந்த காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்ங்க. ஒரு கன்று நல்ல கண்ணாக, நல்ல தரமான கண்ணாக, ஊட்டக்கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கன்று நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.